அனைவருக்கும் இனிய வணக்கம். ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறேன். நிச்சயமாய் ஏற்கனவே நாம் படித்த பாடங்கள், கற்றுக் கொடுத்த வகுப்புகள் உங்களுக்கு எல்லாம் பிரயோஜனமாக இருக்கும், இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் படிங்க, கற்றுக்கொள்ளுங்க. ஆங்கிலம் என்பது மிகவும் ஒரு இன்றியமையாத, அநேகரால் பேசி பயன்படுத்த பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை, ஒரு ஒரு மொழி. அந்த மொழி வரும் காலங்களில் உலகை ஆளுகை செய்கிற மொழியாய் கூட மாறுவதற்கு நூறு சதவிகிதம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஹாப்பி லேர்னிங், நல்லா கற்றுக்கொள்ளுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த இந்த அடுத்த டாபிக்குள்ள நம்ம போகலாமா? அடுத்த வகுப்புக்குள்ள போகலாமா? போன வகுப்புல நாம் அட்ஜெக்டிவ், கைண்ட்ஸ் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் நம்ம பார்த்தோம். மொத்தம் பத்து வகைகள் இருக்கிறதாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். போன வகுப்புல உங்களுக்கு அந்த பத்து வகையான அட்ஜெக்டிவ்ஸ் மற்றும் ஐந்து வகையான அட்ஜெக்டிவ்ஸினுடைய எடுத்துக்காட்டுகளோடு இரண்டு இரண்டு சென்டென்ஸ் நான் உங்களுக்கு படித்து கொடுத்தேன். இந்த வகுப்புல மீதம் இருக்கிற ஐந்து அட்ஜெக்டிவ்ஸினுடைய வகைகளை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கிறேன், படித்து கொடுக்க இருக்கிறேன். கற்றுக்கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. சரி, டைரக்டாக நம்ம கிளாஸுக்கு போகலாமா? கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. இந்த வகுப்பை படித்து பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி. சரி, இப்போ நம்ம மீதம் இருக்கிற ஐந்து அட்ஜெக்டிவ்ஸை படிக்க போறோம். அதுல முதலாவது இன்டரோகேட்டிவ் அட்ஜெக்டிவ் என்று சொல்லக்கூடிய வினா வாக்கியம் உடைய பெயரடைகள், வினா வாக்கியம் உடைய உரிச்சொற்களை நாம் படிக்க போறோம். படிக்கலாமா? சரி, இன்டரோகேட்டிவ்ங்கிற வார்த்தையை நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆங்கில இலக்கணத்துல இன்டரோகேட்டிவ் வினா வாக்கியம் என்கிற ஒரு பதமே இருக்குது. அதை யாருமே தவிர்க்க முடியாது. வினாக்களை, கேள்விகளை எழுப்பக்கூடிய வார்த்தைகள் தான் இன்டரோகேட்டிவ் வார்த்தைகள். சரியா? அதுல எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னா ரொம்ப சிம்பிள் தான். என்னென்ன வார்த்தைகள் என்பது நம்ம வகுப்புல படிச்சிருப்போம். நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு மூணு வார்த்தைகள் உங்களுக்கு நான் இப்போ கற்றுக் கொடுக்குறேன். What, which, whose. What, which, whose. ரொம்ப சிம்பிள் தானே. வாட்னா என்ன, விச்னா எந்த, ஹூஸ் யாருடைய. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? எக்ஸாம்பிளும் ரொம்ப சிம்பிள் தான்.
What advice shall I give you? What advice advice shall I give you? நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பது, ஆலோசனை கொடுப்பது? கேள்வியாய் நாம் கேட்கிறோம். ஒருத்தரை பார்த்து நம்ம கேள்வியாக கேட்கறதுனால இது இன்டரோகேட்டிவ் அட்ஜெக்டிவாக பயன்படுத்தப்படுகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்டரோகேட்டிவ்னு வந்துட்டாவே அந்த வாக்கியத்துல உங்களுக்கு கொஸ்டின் மார்க் வரும், கொஸ்டின் மார்க் வரும். சரி, அப்போ what advice shall I give you? நான் உங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறது, என்ன அறிவுரை கொடுக்கிறது? ம் இதுதான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம். அடுத்து விச்சில இருந்து நாம் ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? வாங்க. Which place do you wish to visit? Which place do you wish to visit? எந்த இடத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள்? என்ன கேட்டீங்கன்னா யூகே அண்ட் யூஎஸ்ஏ. எனக்கு யூஎஸ்ஏ போகணும்னு ஆசை. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த கேள்வி. Which place do you wish to visit? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ கேள்வியா கேட்கக்கூடிய இடங்களில் எல்லாம் உங்களுக்கு இந்த இன்டரோகேட்டிவ் அட்ஜெக்டிவ் பயன்படுத்தப்படும். இன்னொரு சென்டென்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஹூஸ்ல ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? சரி, Whose handwriting is this? Whose handwriting is this? இது யாருடைய கையெழுத்து? புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது யாருடைய கையெழுத்து? சரி, இதுதான் சிம்பிளா உங்களுக்கு சொல்ல போகணும் என்று சொன்னால் இன்டரோகேட்டிவ் அட்ஜெக்டிவ் அதனுடைய எடுத்துக்காட்டு வாக்கியங்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து போலாமா? வாங்க. அடுத்து இருப்பது possessive adjective. Possessive adjective. Possessive என்று சொன்னால் என்ன? என்னுடையது, எனக்கானது, என்னுடையது, எந்த என்று பேசுவோம் இல்லையா? அதுதான் சொந்த, அதாவது சுயநலம் சார்ந்த காரியங்கள், விஷயங்கள், இதெல்லாமே பொசசிவ் அட்ஜெக்டிவா நமக்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்க. இது என்ன வார்த்தைகள்னா, மை, My, our, it's, your, இது எல்லாமே என்னதான் பொசசிவ் அட்ஜெக்டிவ்ஸ் தான். ஓகேவா? அதுல முதலாவது வார்த்தையை வைத்து நான் உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் பாருங்க. My mother is a teacher. என்னுடைய தாய், என்னுடைய அம்மா ஒரு ஆசிரியர். என்னுடைய என்ன சொல்ல முடியும்? என் தாய் டீச்சர்னா என் தாய் ஆசிரியர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ அந்த என்னோட அம்மா என்னுடைய சொந்தம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது இல்லையா, அதுதான் பொசசிவ். அதுதான் பொசசிவ். அப்போ இந்த அந்த சென்டென்ஸ்க்கு அர்த்தம் என்ன? என்னுடைய தாய் ஆசிரியர். ஓகேவா? அப்போ இன்னொரு sentence, your father is a doctor. உன்னுடைய உங்களுடைய தகப்பன் ஒரு மருத்துவர். அப்போ அதுவும் பொசசிவ் தான், அவருடைய பொசசிவ். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Our country, our country is India. Our country is India. நம்முடைய நாடு இந்திய நாடு. இந்த இடத்துல my country is India கூட சொல்லலாம். என்னுடைய தேசம், என்னுடைய நாடு இந்திய நாடு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ பொசசிவா என்னுடையது, எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல சொல்ல வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வகுப்பு ஈஸியாக தானே இருக்குது, ஏதாவது கஷ்டமா இருக்கா? கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி, சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் பொறுத்து கொள்ளுங்க. வருங்காலங்களில் நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்ஸோட நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க முயற்சி செய்கிறேன். சரி, அடுத்து இன்னும் ஒரு மூணே மூணு அட்ஜெக்டிவ் டைப்ஸ் தான் இருக்குது. அதை நம்ம சீக்கிரமாய் பார்த்து இந்த வகுப்பை நாம் நிறைவு செய்ய போறோம். ஓகேவா? சரி, அடுத்து நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? எம்பசைசிங் அட்ஜெக்டிவ் சொல்லி கொடுத்தேன்னா, எம்பசைசிங் எம்பசைசிங்னா நாம் என்ன பண்றோம், எக்ஸ்ட்ராவா சரியான வார்த்தையை சொல்லணும்னா வலியுறுத்தி அழுத்தமாக அழுத்தமாக வலியுறுத்தி குறிப்பிட்டு சொல்றோம் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு எம்பசைசிங் அட்ஜெக்டிவ்ல பயன்படுத்தப்படும். ஓகேவா? சரி, அதுல ரெண்டு எக்ஸாம்பிள் வார்த்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். முதலாவது ஓன், ரெண்டாவது வெரி. ஓன் அண்ட் வெரி. சரியா? Example sentence, I saw it with my own eyes. I saw it with my own eyes. நான் என்னுடைய சொந்த கண்களினாலே நான் அதை கண்டேன், பார்த்தேன். சரியா? அப்போ ஒரு காரியத்தை வலியுறுத்தி நம்ம சொல்றோம், அழுத்தமா சொல்றோம். நிச்சயமா நான் பார்த்தேன், அவன் தான் அந்த தப்பு செஞ்சான். நிச்சயமா நான் நான் என் கண்ணால பார்த்தேன், அவன் திருடுனான், அவன் கொள்ள அடிச்சான், அவன் பொய் சொன்னான், அவன் ஏமாத்தினான் அப்படின்னு சொல்லுவோம்ல. என் கண்ணால பார்த்தேன், அழுத்தமா ஆழமா வலியுறுத்தி சொல்ல சொல்றோம்ல, இந்த வார்த்தை அப்படிதானே சொல்லுவோம் நம்ம. அப்ப அதனால எம்பசைசிங் அட்ஜெக்டிவ்ல உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து அடுத்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன்? வெரின்னு சொன்னேன் இல்லையா? That was the very book I was looking for. Very அப்படின்னா என்ன? பர்டிகுலரா, அதாவது பிரத்யேகமாய் கூட சொல்லலாம் இல்லையா? சொல்லலாம் தானே? மிகவும் மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய என்று கூட நம்ம சொல்ல முடியும். அப்போ that was the very book I was looking for. அந்த புத்தகம் தான் முக்கியமாய் குறிப்பிட்டு அந்த புத்தகத்தை நான் வாங்க வேண்டும் அல்லது படிக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப நாளாய் காத்திருந்தேன், எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது அந்த சென்டென்ஸ்க்கான வார்த்தைக்கான அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஆங்கில மொழிங்கிறதுல ஒரு சில நுணுக்கங்கள், நுவான்சஸ் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நுவான்சஸ், நுணுக்கங்கள். அந்த நுணுக்கங்களை நாம் புரிந்துக்கணும். ஒரு சில சென்டென்ஸ் வந்து குழப்புற மாதிரியே இருக்கும். தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா ஆங்கில மொழியினுடைய நுணுக்கங்களை நாம் புரிந்து வைத்துக் கொள்ளணும். இன்சைட்ஸை புரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் அதெல்லாம் புரியும். தொடர்ந்து நம்ம வகுப்புல நீங்க இணைந்து படிங்க. டவுட்ஸ் இருந்தால் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். சரியா? ஓகே. அடுத்து எக்ஸ்கிளமேட்டரி அட்ஜெக்டிவ். அடுத்து போலாமா? அவ்வளோதான் முடிஞ்சது. இது எம்பசைசிங் அட்ஜெக்டிவ் அதோட முடிஞ்சது. அடுத்து எக்ஸ்கிளமேட்டரி adjective, exclamatory adjective. Exclamatory அப்படின்னா என்ன? ஆச்சரியக்குறி. ஆச்சரியக்குறி, கரெக்டா? அப்ப அந்த ஆச்சரியக்குறிங்கிற வார்த்தையில உங்களுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தலாம்? வாட் பயன்படுத்தலாம். ஓகேவா? சரி, அப்போ அந்த வாட்ங்கிற வார்த்தை குறித்து நம்ம ஒரு இரண்டு சென்டென்ஸை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். சரியா? முதலாவது, what a beauty. What a beauty. இப்போ நம்ம ஊட்டி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், அங்கே இருக்கிற இயற்கையான சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்துவோம்? What a beauty, என்ன ஒரு இயற்கையின் அழகு அப்படின்னு ரசிப்போம் இல்லையா? அப்போ அந்த வார்த்தையை நம்ம எக்ஸ்கிளமேட்டரி அட்ஜெக்டிவ்ல சொல்றோம்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னொரு sentence, what an insult. What an insult. ஒருத்தர் நம்மளை இன்சல்ட் பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எதுவும் பேச முடியாது, அவங்களுக்கு எதிர்த்து எதுவும் செயல்பட முடியாது. ஆனா மனசுல நினைப்போம், what an insult, என்ன ஒரு அவமானம், இந்த இடத்துக்கு வந்திருக்க கூடாது, போயிருக்க கூடாது, செஞ்சிருக்க கூடாது, இவங்ககிட்ட பேசியிருக்க கூடாது அப்படின்னு நினைப்போம்ல. அப்ப அந்த இடத்துல ஆச்சரியப்பட்டு நாம் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாமே இந்த எக்ஸ்கிளமேட்டரி அட்ஜெக்டிவ்ல நமக்கு வரும். ஓகே, கடைசியாக நாம் இந்த அட்ஜெக்டிவ், அட்ஜெக்டிவ் என்றால் என்ன, வகைகள் இவைகளை நம்ம முடிக்க போறோம். ஓகேவா? முடிக்க போறோம். கடைசியா ப்ராப்பர் அட்ஜெக்டிவை நாம் பார்க்க போறோம். இந்த ப்ராப்பர் அட்ஜெக்டிவோடு இந்த அட்ஜெக்டிவ் பாடம் இத்தோட முடியுது. ஆஹ் இந்த ப்ராப்பர் அட்ஜெக்டிவ் என்று சொன்னால், ப்ராப்பர்னா என்ன? சரியாக, சரியான விதத்தில் ஆஹ் இருக்கக்கூடிய. ஓகேவா? அப்போ இந்த ப்ராப்பர் அட்ஜெக்டிவ் என்பது ஆஹ் உங்களுக்கு சரியான வார்த்தைகளை, சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடிய காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உதாரணத்துக்கு இந்தியன் ஆர்மி, இந்தியன் ஆர்மி, இது இந்த இரண்டு வார்த்தையே ஒரு சென்டென்ஸ் தான். இந்தியன் ஆர்மி இது வந்து ப்ராப்பரா இருக்கு, ப்ராப்பரா இருக்கக்கூடிய வார்த்தைகள். இதுக்குன்னு குறிப்பிட்ட வார்த்தைகளா நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. இங்கிலீஷ் கிராமர் அது ஒரு ப்ராப்பர் வார்த்தை sentence, proper adjective. Russian parliament, American president. அப்ப அந்த இரண்டு வார்த்தையும் சேர்ந்து ஒரு மீனிங் உங்களுக்கு கொடுக்குது, அதுதான் ப்ராப்பர் அட்ஜெக்டிவ்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் உங்களுக்கான சென்டென்ஸு ப்ளஸ் எக்ஸாம்பிள் வார்த்தைகள். ஓகேவா? சந்தோஷமா? சரி, நல்லபடியாக நாம் பெயரடை மற்றும் உரிச்சொற்களுடைய காரணங்கள், வகைகளை நாம் படித்தோம். இது ரொம்ப ஷார்ட் வீடியோ தான். பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து அடுத்தடுத்து வகுப்புகளில் நாம் அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை நம்ம நிறைவு செய்ய போகிறோம். தொடர்ந்து உங்களுக்கு தேவையான, அதாவது ஆங்கில பேச்சு பயிற்சிக்கு பேசுவதற்கு தேவையான இலக்கணங்களை நான் உங்களுக்கு அட்வான்ஸ்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. ஃபுல் கோர்ஸில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு புக் மெட்டீரியலோடு சர்டிஃபிகேட்டோடு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை அறியலாம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா? படித்ததுக்கு நன்றி. ஹாப்பி லேர்னிங், ஹாப்பி டீச்சிங். நன்றி, வணக்கம்.